ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.
நிதிநிலை அறிக்கையில் ஆந்திரா, பீகாருங்கிற இரண்டு மாநிலங்களை தவிர்த்து கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களின் பேரும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசம் உட்பட. அது யோகி வெர்சஸ் மோடி ஃபைட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அவர்கள் சண்டை ஒரு புறம் இருந்தாலும், இப்படி ஒரு இந்தியா பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு மாநிலங்களுக்கான பட்ஜெட்டை போடலாமாங்கிற கோபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நான் நிதி ஆயோக்கில் கலந்து கொள்வதாகத்தான் இருந்தேன், இந்த நிதிநிலை அறிக்கைக்கப்புறம் நான் வந்து அதில் கலந்து கொள்ளப் போவதில்லை, நான் டெல்லிக்கு வர முடியாதுன்னு ஒரு அறிக்கை விட்டார். அதனை தொடர்ந்து கேரளா, ஜார்க்கண்ட், பஞ்சாப் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு 7 மாநில முதலமைச்சர்கள் நாங்களும் நிதி ஆயோக்கில் கலந்து கொள்ளப் போவதில்லை அப்படிங்கிற அந்த ஒரு போராட்டமாக நாங்கள் அறிவிக்கிறோங்க மாதிரி சொல்லிட்டாங்க. மம்தா பானர்ஜியும் இது குறித்து ஆலோசிப்பதாக, மம்தா பானர்ஜியும் இதில் ஏன்னா இத்தனை பேர் பண்ணதுனால அவங்களும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறதுனால அவர்களும் கலந்து கொள்ள போவதில்லை, அவங்களும் அந்த முடிவில் தான் இருக்கிறாங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை, அதை எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள் எல்லாரும் எதிர்க்கின்ற இந்த போக்கு, இந்த அரசியல் பாதையை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க bjp வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் திருந்தின மாதிரி தெரியல. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருந்ததுன்னா அவங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு போன 2019 303 சீட்டு பிடிச்சதுக்கு இன்னைக்கு 330 சீட் பிடிச்சிருக்கணும். ஆனால் அது 240 குறைஞ்சதுக்கு காரணம் என்ன? ரொம்ப தெளிவான காரணம் என்னன்னா, அவர்களுடைய நடவடிக்கைகள் மக்களுக்கு பிடிக்கல. எதேச்சை அதிகாரமாக நடக்கிறது, ரெட்டை என்ஜின் அரசு, மாநில அரசு ஒன்றிய அரசும் ஒரே கட்சிக்கு இருந்தால் தான் மாநிலத்துக்கு டெவலப்மெண்ட்டே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு மறைமுகமான ஒரு மிரட்டல். நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னா உங்களுக்கு டெவலப்மெண்ட் கிடையாது, அதுக்கு நிதி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மிரட்டல். இதையெல்லாம் மக்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறதுனால தான் இப்படிப்பட்ட ரிசல்ட் இவங்களுக்கு வந்திருக்கு. Except Madhya Pradesh and Gujarat where they hold sway, கம்ப்ளீட்டாக அவங்க கண்ட்ரோலில் இருக்க இந்த ரெண்டை தவிர வேற எந்த இடமே இவங்க உருவம் நடக்கல. இவங்க ரொம்ப பிரமாதமாக நினைச்ச உத்தரப்பிரதேசலேயே மக்கள் வந்து சொல்லிட்டாங்க, நீங்க ராமர் கோயில் ராமர் கோயில்னு சொல்லுவீங்க, அடுத்து ஏழை எளிய மக்கள், அது இந்துவா இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ராமர் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள நிலத்தையெல்லாம் வந்து அடிமாட்டு விலைக்கு வாங்குவாங்க. கம்ப்ளீட் அப்படி தான் இருக்கு. அதனால தான் அவங்க எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியேற்றப்படுவோம், நீங்கள் அங்கே வந்து பெரிய பெரிய சொகுசு பங்களா கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ராமருக்கு செய்கிற மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து சுட்டி காட்டிட்டாங்க உத்தரப்பிரதேசில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும், ராஜஸ்தானில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும், எல்லா இடத்தையும் இப்போ நம்ம பார்த்துட்டோம். தமிழ்நாடும் கேரளாவும் எப்படிப்பட்ட ரிசல்ட் கொடுத்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். இவ்வளவுக்கு அப்புறமும் இவங்க வந்து தங்களுடைய அரசை காக்க வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பொழுதும் இவங்க பாருங்க, பேக்கேஜ் கேட்டாங்க முதல்ல பீகாரும் ஏபியும் ஆந்திர பிரதேசம். இவங்க பேக்கேஜ் வந்து இல்லை, அது சிரமம் இருக்குது. ஏன்னா ஒரிசால இவங்களே தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, தேர்தலுக்கு அப்புறம் ஒரிசாவுக்கு நாங்கள் ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்போம்னு. இப்போ அதை பற்றி பேச்சையே காணும்.
இப்ப ஆந்திராவுக்கு கொடுத்தது வந்து இப்ப இந்தியா கூட்டணியில ஆந்திராவுக்கு கொடுத்ததை பத்தி அதிகமா திட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பிரித்தாளுகிற சூழ்ச்சின்னு நான் நினைக்கிறேன். ஆந்திராவை பத்தி இவங்க திட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஆந்திரா அவங்க பக்கம் போகவே மாட்டாங்க. இப்ப ஆந்திராவுக்கு வந்து இந்த பைலேட்ரல் அசிஸ்டன்ஸ் அதுன்னு சொல்லிட்டு கடன் தொகை வழங்குறதுக்கு தான் இவங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. மானியம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணல. அந்த கடன் தொகை வழங்குறதுக்கு யார் கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து எத்தனை நாள் ஆகும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஆந்திராவுக்கும் பிரச்சனை முழுசா தீர்ந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆனா எது தப்புன்னா, சரி ஆந்திராவுக்கு அதெல்லாம் சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு தான் லெண்டிங் இது பாரோயிங் கெப்பாசிட்டி இருக்கு, தமிழ்நாடு வந்து ஸ்வீம் கேட்டிருக்காங்க, உங்களால கொடுக்க முடியல, அட்லீஸ்ட் பாரோ பண்றோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கொண்டாலும் சொல்லியிருக்கலாம்ல, அதையும் சொல்லலை. அடுத்து இவங்க எப்படி வந்து பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வந்து அவர் ரொம்ப துரதிருஷ்டவசமா வாசன் மாதிரி என்னுடைய அன்பிற்குரியவர் தனிப்பட்ட முறையில் திரு வாசன் அவர்களோட ஒரு பொய் பிரச்சாரம் தான் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இவங்களுக்கு வந்து பணம் போய் வருது, பேரு சொல்லாம இருக்கலாம், ஆனா பணம் வருது, ரயில்வேஸுக்கெல்லாம் பணம் வருது, இவங்க அப்படி சொல்றது தப்பு அப்படிங்கிறாரு. இது உண்மை என்ன தெரியுமா? நாங்க வாங்குற சேலரியிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பணம் எல்லாம் it belongs to the president of India. அது வந்து நாட்டின் குடியரசுத் தலைவருக்கு சொந்தமானது. அதுக்கு அந்த ஃபண்டுக்கு ஒரு பேர் உண்டு, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு அந்த ஃபண்டுக்கு வந்து ஒரு பேர் உண்டு. இப்போ இந்த கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் பிளான் ஸ்கீம்ஸ் வந்து தொடர்ந்து அப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ ஒரு ஸ்கீம் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு மொத்தம் 12,000 கோடி ரூபா செலவழிவுன்னு சொல்லி வைங்க. ஒரே அடியாக 12,000 கோடியும் கொடுக்க மாட்டாங்க, பார்ட் பார்ட்டாக கொடுப்பாங்க. அப்போ இன்னைக்கு வந்து 5வது வருஷத்துல வந்து அந்த தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஸ்கீமுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின ஸ்கீமுக்கு இன்னைக்கு இந்த வருஷத்துக்கு 200 கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னு வைங்க. இது கொடுத்தது தீரணும், ஏன்னா ஸ்கீமை கம்ப்ளீட் பண்ணணும்ல. இதுக்கும் இது வந்து பிளான் எக்ஸ்பெண்டிச்சர், பிளானுக்கு அலோகேட் பண்றது, புதுசா பிளான் அப்ரூவ் பண்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குல்ல. இவங்க புதுசா கேட்டிருக்காங்க தமிழ்நாடு வந்து எங்களுக்கு இந்தந்த ஸ்கீம் எல்லாம் வேணும், மெட்ரோ ரயில் வேணும், கோயம்புத்தூருக்கு வேணும், மதுரைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே உள்ள மெட்ரோ ரயிலுக்கு நீங்க பணம் கொடுக்காம இருக்கீங்க எக்ஸ்பென்ஷனுக்கு சென்னையில அப்படின்னு கேட்கறாங்க. இதை கொடுக்காம இருந்துகிட்டு ஏற்கனவே உள்ள அப்ரூவலான பிளான் எக்ஸ்பெண்டிச்சர்ல வந்து இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கறத காட்டி ரயில்வேஸுக்கு ஏற்கனவே பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அது ஒரு ஃப்ராடு. அப்படி சொல்றது வந்து ஒரு ஃப்ராடு. இவங்க கேட்டதை கொடுக்காம கொடுத்துருக்கமே அப்படின்னு சொல்றது வந்து நேர்மையான பதில் கிடையாது. அதைத்தான் இப்ப திரும்ப திரும்ப நான் சொல்றேன் இவங்ககிட்ட. இதுல கொரோனா சமயத்துல என்ன சொன்னாங்க, 12 லட்சம் கோடியோ என்னமோ கிராண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் 20 லட்சம் கோடியோ 12 லட்சம் கோடியோ எதிர்கட்சியுடைய வாய் அடைச்சு போற மாதிரி. அதுல பெரும்பான்மை வந்து பேங்க் மூலம் லோன் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. பேங்க் யாருக்கு லோன் கொடுப்பாங்க? சிறு குறு தொழில் வந்து அந்நேரம் சொன்னாங்க, போனா ஜாமீன் கேட்குறாங்க, கொலாட்ரல் செக்யூரிட்டி கேட்குறாங்க. இத்தனையும் கவர்மெண்ட் ஆர்டர் கொலாட்ரல் செக்யூரிட்டி கேட்கக்கூடாது. சரி, கவர்மெண்ட் ஆர்டர் அப்படி போச்சுன்னா பேங்க் வந்து இந்த கொலாட்ரல் செக்யூரிட்டி கேட்கக்கூடாதுன்னு சொல்ற நீங்களே நாளைக்கு ஒரு பேங்க் மேனேஜரை நீ ரீபேமெண்ட் சரியா வரல ஓடி போயிட்டான், நீ கொலாட்ரல் செக்யூரிட்டி வாங்காதனால தான் ஓடி போயிட்டான், அவனை சஸ்பெண்ட் பண்ணா பேங்க் மேனேஜர் தன் வேலையை காப்பாத்திக்கணும்னு தானே பார்ப்பாரு.
ம்
இன்னைக்கு வந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் பிணைத்தொகை வேண்டியதில்லை ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்குன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே திருப்பூர்லயோ அந்த ஒரு வணிக சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர், சிறு குறு தொழில் சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்க, ஆனால் ரியாலிட்டி என்னன்னா நாங்கள் போனோம்னா அவங்க கொலாட்ரல் செக்யூரிட்டி இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க, 1 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால காகிதப்பூ சுத்துற வேலை தான் இந்த பட்ஜெட்ல பொதுவாக நடந்திருக்கு. ஆந்திர பிரதேஷ் உட்பட அவங்களுக்கு கேட்டது கிடைக்கல, அதுதான் உண்மை. ஆனா at least some announcements have been made.
ம்
And Chandrababu Naidu தன்னுடைய அரசியல் சாதுரியத்தினால அந்த ஜைகாங்கிறது இந்த ஜப்பான் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் ஏஜென்சின்னு ஒரு இது உண்டு, இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சின்னு நினைக்கிறேன், JICA அப்படின்னு சொல்லி, அவங்ககிட்ட வந்து இவர் வந்து எப்படி பேசணுமோ பேசி சீக்கிரமா லோன் கொடுங்கன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணலாம். ஆனா கிராண்ட் கொடுக்கறதுக்கும் லோன் வாங்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இன்னொன்னு, இந்த பெரிய பெரிய பெங்களூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஹைதராபாத் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஆந்திர பிரதேஷ் வந்து முழு மாநிலமாக இருந்தபோது, பிரிக்கப்படுவதற்கு முன்னால் இருந்த ஆந்திர பிரதேஷ், இன்றைக்கு இருக்கிற கர்நாடகம், இதுல 70 விழுக்காடு வருமானம் மாநில அரசுக்கு அந்த கேபிட்டல் இருந்தா வருது. ஏறக்குறைய 70 விழுக்காடு வருமானம். இன்னைக்கு கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு வர்ற டோட்டல் இன்கம் இருக்கு அவங்க பட்ஜெட்ல, ரிசிப்ட்ல வந்து 70 விழுக்காடு வந்து பெங்களூர்ல இருந்து வருது. இப்ப பெங்களூர் கர்நாடகா விட்டு போயிருச்சுன்னு வைங்க, இன்னொரு ஸ்டேட் புதுசா ஃபார்ம் பண்ணி அந்த ஸ்டேட்டுக்கு வந்து பெங்களூர் இல்லைன்னு சொல்லி வைங்க, அவங்களுடைய நிலைமை என்ன? இப்ப ஆந்திர பிரதேஷ் அப்படித்தான் ஆயிடுச்சு, ஹைதராபாத் அவங்க கையை விட்டு போயிடுச்சு. அவங்களுக்கு நிச்சயமா வந்து ஒரு புது கேபிட்டல் உருவாக்குறதுக்கு வந்து ஏகப்பட்ட பணம் செலவழியும். நீங்க தான் ஒரு ஸ்டேட்டை உடைக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணீங்க. அப்படி உடைக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க தானே, ஒன்றிய அரசு தானே அதுக்கு வந்து இது கொடுக்கணும், நிதி கொடுக்கணும். அந்த நிதி கொடுக்காம நான் கடனுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அளவுக்காக சொல்லியிருக்காங்க ஆந்திராவுக்கு. மற்ற மாநிலங்களை பத்தி பேச்சே இல்லை. அப்படி பேச்சே இல்லைங்கும் போது அந்த மாநிலங்களுக்கு கோபம் வருமா வராதா?
ம்
கடைசியில் வந்து இது என்ன சொன்னார் ஒருத்தர் வந்து, இது இந்திய பட்ஜெட் இல்லைங்க, இது ஆந்திரா பீகார் பட்ஜெட்டுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த அளவுக்கு வந்து அந்த ரெண்டு ஸ்டேட்டை பத்தி மட்டுமே திரும்ப திரும்ப பேசுற மாதிரி ஆயிடுச்சு. இது தவறு, இப்படி இருந்துடக்கூடாது.
ம்
அதனால இப்ப எதிர்கட்சிகளுக்கு வந்து நிதி ஆயோக்கு போகாம இது பகிஷ்காரம் பண்றதை தவிர தங்களுடைய எதிர்ப்பை வந்து ஜனநாயக முறைப்படி எப்படி காட்ட முடியும்?
ம்
இப்படிதான் காட்ட முடியும். நீங்க ஓரவஞ்சனை பண்றீங்க, நாங்க அங்க வந்து உட்காந்து என்ன பண்ணியோம்? நீங்க பண்ண ஓரவஞ்சனைக்கெல்லாம் நாங்களும் தலையாட்டணும்னு சொல்லிடுவீங்க, அதனால நாங்க வராமல் இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
நிதி ஆயோக் அப்படிங்கிற விஷயத்தை புறக்கணித்து விட்டு எங்களுக்கு டெல்லி வஞ்சிக்குது, எங்களுக்கு டெல்லி எதுவும் தரலன்னு இவங்க எப்படி கேட்க முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள வலதுசாரிகள்லாம் முதலமைச்சருடைய நடவடிக்கையை விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் போக மாட்டீங்க, இந்தியாங்கிற அமைப்பில் இருக்க எந்த சிஸ்டத்தையும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, அப்புறம் எங்களுக்கு எதுவுமே தருவதில்லை அப்படின்னு நீங்கள் முறையாக போய் கேட்கணும் கொள்ளணும் எதுவும் பண்ண மாட்டீங்க, இப்படி தான் தமிழ்நாடு தொன்று தொட்டு இருக்குது அப்படிங்கிற விமர்சனத்தை வலதுசாரிகள் வைக்கிறாங்க, பாஜகவினர் வைக்கிறாங்க.
இப்படியெல்லாம் சொல்ற பாஜகவினர் வந்து முதல்ல என்ன சென்டென்ஸ் சொல்லியிருக்கணும்? தமிழக அரசிற்கு கொடுக்க வேண்டிய முறைப்படி தமிழக அரசு பெற வேண்டிய நிதி பெறப்படாமல் இருக்கிறது, ஒன்றிய அரசு கொடுக்காம இருக்கிறது, இது சரியில்லை, ஆனாலும் அவங்க கொடுக்கலங்கிறதுக்காக நீங்க கோவிச்சுக்கிட்டு வீட்டுல உட்காராதீங்க, போய் அவங்ககிட்ட போய் சண்டை போடுங்க அப்படின்னு கேட்டா அது நியாயமா இருக்கும். அவன் அப்படிதான் கொடுக்காம இருக்கான், நீ போய் பிச்சை கேட்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் அவங்க பேசியிருக்கு. இது என்ன நியாயம்?
அப்ப இது இப்படி தொடர்ச்சியா எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள் வந்து இப்படி புறக்கணிக்கிறது, ஒன்று சேர்ந்து நிற்பது அப்படிங்கிறது ஒரு மாநில சுயாட்சிக்கான குரல் தான். இந்த அரசுகிட்ட நாங்கள் இப்படி தான் போராட முடியுங்கிற அந்த வடிவம் தான் அது.
ஆமா ஆமா, அதுதான் அதுதான். விதின் the constitutional norms அவங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? அறவழி போராட்டம் தான் நடத்த முடியும். அதை அவங்க நடத்துறாங்க. அரசியல் தான் பண்றாங்க நிஜம்தான். அவங்க வந்து தவறான அரசியல் பண்ணாங்க, இவங்க சரியான அரசியல் பண்றாங்க. அப்படித்தான் இதை பார்த்துக்க முடியும்.
அப்ப இது மாதிரியான நகர்வுகள் வந்து அடுத்தடுத்த மாநிலங்களுக்கும் பரவுது. இப்ப ஸ்டாலின் ஒன்று சொல்றாரு, டக்குன்னு பினராயி விஜயன் பிடிச்சுக்கிட்டாரு. பஞ்சாப் முதலமைச்சர் ஆமா அதே மாதிரி பாதிப்பு எங்களுக்கும் இருக்குன்னு உடனே வந்துட்டாங்க. மம்தா யோசிக்கிறாங்கிற அளவுக்கு ஜார்க்கண்ட் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா, அப்புறம் பிஜேபி இல்லாத கவர்மெண்ட் எல்லாமே ஒரு ஒன்று சேரக்கூடிய நிலை வந்துச்சுன்னா நாடாளுமன்றத்துக்கு உள்ளும் வெளியும் ஒரு பெரிய போராட்டத்தை பிஜேபி சந்திக்கிற மாதிரி இருக்கும், ஒரு எதிர்ப்பை.
எதிர்ப்ப, போராட்டம் இல்லை, எதிர்ப்பு. அதாவது அவங்களுக்கு இதெல்லாம் பத்தி கவலை இல்லாம தாங்க 2019 to 24 இருந்தாங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் 100 பேருக்கு மேல சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஐபிஎஸ்ஸையும் சிஆர்பிஎஸ்ஸையும் மாத்தி புது சட்டம் கொண்டு வரேன்னு சொல்லி சட்டத்தை அவசர அவசரமா கொண்டு வந்தாங்களே, இவங்களுக்கு ஜனநாயகத்து மேல என்ன நம்பிக்கை இருக்கு? எனக்கு என்ன அதிசயம்னா, நீங்க ஜனநாயகத்து மேல நம்பிக்கை இல்லாம நடந்துகிட்டதுனாலதான் உங்களுக்கு 303ல இருந்து 240க்கு வந்திருக்கீங்க. இன்னும் அதே மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு தூரத்துக்கு இன்சென்சிட்டிவா எப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல.
இல்லை, இப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை இத்தனை தமிழ்நாடு புறக்கணிக்குது. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் ஒரு முறை மன்மோகன் சிங் பீரியட்ல தேசிய வளர்ச்சி குழு மீட்டிங்லேருந்து வெளிநடப்பு பண்ணாங்க. இந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் நிறைய முறை வந்திருக்கு டெல்லியை நோக்கி, காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும். ஆனால் இந்த முறை அப்படிங்கிறது தமிழ்நாடு லீடு எடுத்து மற்ற மாநிலங்களையும் ஒரு ஒரு ப்ரொவோக் பண்ணி ஒரு விஷயங்களை பண்ணுது. இது எப்படி இருந்தாலும் மோடி, அமித்ஷா, டெல்லி அவங்க பிஜேபிக்குள்ள அவங்க ஒரு ஒரு ஆலோசனை இது குறித்து என்ன பண்ணலான்னு எப்படியும் ஒரு மீட்டிங் போடுவாங்கல்ல, இப்படி தவிர்க்கிறது, இப்படி நடக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு.
மீட்டிங் போடுறத கலந்து ஆலோசிப்பாங்க அவங்களுக்குள்ள. நித்தியோக் மீட்டிங் நிச்சயம் நடக்கும்.
ம்.
யாருமே வரலன்னா கூட அந்த மீட்டிங் நடக்கும்.
ம். ம்.
அது வேற விஷயம். அதுல வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க. அந்த தீர்மானத்துடைய காப்பி இப்ப உதாரணம் சிஎம் போகல, தமிழ்நாட்டில இருந்து எந்த அதிகாரியுமே போகாம இருக்காருன்னு நான் நினைக்க மாட்டேன். தமிழ்நாட்டுடைய சில உரிமைகளை வந்து ஆன் ரெக்கார்டு கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி அதிகாரிகள் போவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லா மாநிலத்திலிருந்தும் அது மாதிரி தான். அது கண்டிப்பா போகணும்.
ம்.
இப்ப எதிர்கட்சிகள் வந்து வெளிநடப்பு செய்யறாங்க பார்லிமெண்ட்ல.
ம்.
கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது உள்ள இருக்கணும். அவங்க சிம்பாலிக்கா வெளிநடப்பு பண்ணிட்டு மறுபடியும் உள்ள வந்து நீங்க அரசியல் சட்டத்துக்கு விரோதமா இதெல்லாம் போறீங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணணும். இறுதியாக நிக்கிறதுங்கிறது மக்களுடைய கோபமோ தாபமோ ஆசையோ பண்போ பாசமோ கிடையாது. இறுதியா நிக்கிறதுங்கிறது வந்து பார்லிமெண்ட் ரெக்கார்டு தான்.
ம்.
அதனால அந்த இடத்துல தங்களை ரெக்கார்டு பண்ண அவங்க மறந்துடக்கூடாது. அவங்கள அப்படி ரெக்கார்ட் பண்ண விடாம வச்சு சஸ்பெண்ட் பண்ணும்போது, இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க எப்படி உள்ள வர முடியும்? அப்படி பண்ணாங்க இந்த அரசு வந்து. ஜனநாயகத்துடைய குரல் வழியை நெரிக்கிறதுங்கிறதுக்கு சரியான உதாரணம் அதுதான். 100க்கு மேற்பட்ட எதிர்கட்சி எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டுட்டு, அதுவும் அவங்க கேட்டது என்ன?
ம்.
பலவிதமான கோரிக்கைகளை ஒன்று, மணிப்பூர் இப்படி பத்தி எரியுதே, பிரதம மந்திரி ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி கேட்டது ஒரு தப்பா?
அது அந்த மணிப்பூர் சில வார்த்தைகள் அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. அது மாதிரி சில விஷயங்கள் பேரை கேட்கும்போது தொடர்ச்சியாக அவங்க இரிட்டேட் ஆயிடுறாங்க. ஸோ இது விருதமான பாஜக எதிர்ப்பு அரசியலை எல்லா மாநிலங்களும் செஞ்சாலுமே ரொம்ப அடிப்படையான விஷயம் நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்த தமிழ்நாடு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்து, இப்போ நீட் முறைகேடு அப்படின்னு வரும்போது Akhilesh Yadav, even BJP ruling party ஆதரிக்கிற ஷிண்டே உட்பட பலருமே நீட்டு வேணாங்கிற குரலை வெளிப்படையாக பேசினாங்க. ராகுல் காந்தி ரொம்ப ஓப்பனாகவே நீட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நிலையில் நமது பக்கத்து மாநிலமான கர்நாடகாவிலும் நீட்டு வேணாங்கிற குரல் சட்டமன்றத்திலேயே ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க? நீட்டுக்கு எதிராக பாஜக தவிர்த்து எல்லா மாநிலங்களும் எல்லா கட்சிகளும் பேசக்கூடிய ஒரு சூழல் நோக்கி நகருதுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அதாவது இன்னும் ராகுல் காந்தி உட்பட எல்லாரும் இன்னும் வந்து நீட்டுடைய முறைகேடு, நீட்ல நடக்கிற முறைகேடுகளை பத்தி பேசுறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு முதல்ல இருந்தே சொல்லுது, நீட்டே ஒரு முறைகேடு.
ஆமா.
தமிழ்நாடு அரசு முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு, நீட்டு நிச்சயமா ஒரு முறைகேடு. ஒரு இதுல இருந்து பல சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் வந்து இதுல ட்ரைனிங்ல வந்து கோச்சிங்ல வந்து கலெக்ட் பண்றாங்க சில பேர். எல்லாம் நியூஸ் எல்லாம் வெளியில வந்திருக்கு. அப்ப பணக்காரங்க தான் இனிமே டாக்டர் வர முடியுங்கிற நிலைமையை உருவாக்குனா அது ரொம்ப பெரிய தப்பு. அதான் உருவாக்கிட்டு இருக்கு. அப்போ நீட்டுடைய அடிப்படையே தப்பு, நீட்டே ஒரு முறைகேடு.
ம்.
அதனாலதான் கர்நாடகா கவர்மெண்ட் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணது வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எப்பயோ அதை சொல்லிட்டோம், அடுத்து மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க. இப்போ கர்நாடகா கவர்மெண்ட் சொல்லுது எங்களுக்கு நீட்டு வேண்டாம், நீட்டே கேன்சல் பண்ணுங்க எங்களை பொறுத்த மட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது சரியான ஸ்டாண்டு தான். அதாவது இந்தியாவில் வந்து எஜுகேஷனல் குரோத்துங்கிறது வந்து டெவலப்மெண்ட் வந்து யூனிஃபார்மாக இருந்தது கிடையாது.
ம்.
இப்போ இவங்க வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில் வந்து ட்ராப் அவுட் இத்தனை அளவுக்கு வந்து +10ல குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த குறைப்பு வந்து தமிழ்நாட்டில் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துருச்சு. இங்கே ட்ராப் அவுட் ரொம்ப கம்மி.
ம்.
அப்போ இவங்க, நான் ஒன்று கேட்குறேன், நான் வந்து 32 மார்க் வாங்கிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் 78 மார்க் வாங்குறீங்க. ஏன் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வாத்தியார் கூப்பிட்டு 50 மார்க் வாங்கிடணும்டா ரெண்டு பேரும்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஏன் நானும் ஏற்கனவே 78 வாங்குறேன், என்னைய பிடிச்சி 50 மார்க் நிலைமைக்கு ஏன் கீழே தள்ளுறதான்னு கேட்பீங்க.
<laughs>
அது மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. நீட்டை பற்றி புது கல்விக் கொள்கை, கவர்மெண்ட்டுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய எல்லாமே எப்படி இருக்குன்னா, அவங்க பண்றது இங்க 100 வருஷமா தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் ஓரளவு கர்நாடகாலையும் ஆந்திராவிலையும் நடந்த இதற்கு முன்னேற்றங்கள் இருக்கே, அந்த முன்னேற்றங்களை கவனத்திலேயே வச்சுக்கிடாம மற்ற மாநிலங்கள், பின்தங்கிய மாநிலங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதுல இருந்து கொஞ்சம் மேலே வரணும். அதுக்காக வந்து தேசிய அளவில் நாங்கள் ஒரு கொள்கை வைப்போம்னா இது அர்த்தமே இல்லையே. நீங்க சொல்ற யாட்சிக்கு பல யாட்சிக்கு நாங்க ஏற்கனவே மேலே ஏறி வந்துட்டோம் அப்படின்னா, இப்ப அந்த யாட்சிக்கு பத்தி எங்ககிட்ட பேசினா என்ன அர்த்தம்?
ம். ஆமா.
இல்லை, இந்தியாவினுடைய தேசிய கல்வி சராசரியை விட அதை தாண்டி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, பல மடங்கு அதை விட கூட தமிழ்நாடு இருக்குது. ஆனால் அதை அவங்க ஒப்புக்க மாட்டேங்கிறாங்க. நீட்டு தான் தரமான கல்வியை தரும்னு மீண்டும் மீண்டும் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தர்மேந்திர பிரதான் 2 நாளைக்கு முன்பு வரையும் கூட நீட்டை நீக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்தில். அவ்வளோ ரகலை பண்ணியுமே அவர் நீக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காரு.
நீட்ல முறைகேடே நடக்கலன்னு அவர் சொல்ற அதே நேரத்தில் தான் உச்ச நீதிமன்றம் சொல்லுது, 2 இடத்துல நிச்சயமா முறைகேடு நடந்திருக்குன்னு ப்ரூவ் ஆயிருச்சு. ஹோல் கண்ட்ரி முறைகேடு நடந்ததா சொல்ல முடியலங்கிறனால இத்தனை மாணவர்கள் எழுதியிருக்காங்க, அவங்க எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுனால நாங்க நீட்டு தேர்வு ரத்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? பதில் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் இருக்கிற எல்லாத்தையும் வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன தெரியலன்னா, இதுவும் கடந்து போகும்னு சொன்னீங்க, உங்க 303 கடந்து போயிருச்சு, மறுபடியும் இதுவும் கடந்து போகும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே கடந்து போயிருவீங்க. இதுதான் உண்மை. புரிஞ்சுக்கிட்டா சரி.
கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்க்கட்சி போராடுகிறது பேசுதுங்கிறத தாண்டி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் வாக்களிக்கணும். அது போன்ற விஷயங்கள் இல்லாமல் இவங்க எதேச்சதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு பேசிய அரசியலை இன்று அண்டை மாநிலம் மகாராஷ்டிரா, பிஜேபி ஆளும் மாநிலம்னு எல்லாருமே தமிழ்நாடு பேசிய அரசியலை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது கண்டிப்பாக பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு அரசியலை, மாற்று அரசியலை முன்னெடுக்கும் அப்படிங்கிறது உங்களை போன்ற அரசியல் நோக்கர்களுடைய பார்வையாக இருக்குது. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.